அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிரந்தரமாக இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றத பார்த்துருவோம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி மத்தியானம் வந்து பருப்பு ரசமும் புடலங்காய் கூட்டும் வச்சுருந்தேன். காலையில் வந்து சில தொளிச்சிட்டு கோலம்லாம் போட்டுட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி நம்ம சுவாமியை எல்லாத்தையும் வந்து வழிபட்டுட்டோம். நறுமணமுள்ள இடத்துல மகாலட்சுமி இருப்பாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா வெட்டி வேர் வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் எப்பயுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து வெட்டி வேர் வாங்கி வச்சுருக்கேன். இதை நான் வந்து பூஜை அறையில் எப்படி பயன்படுத்துவேன் அப்படின்றத வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். வீட்டில் அமைதி, செழிப்பு, நேர்மறை எண்ணங்கள் இதெல்லாம் கூடுவதற்கு இதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தணும். ஒரு சுத்தமான கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளர் தான் இதுக்கு வந்து சிறந்தது. சுத்தமான தண்ணி ஊற்றிட்டு நான் இந்த அளவு வெட்டி வேரை வந்து அந்த டம்ளரில் வச்சுருக்கேன். இதை எடுத்துகிட்டு போய் நம்ம பூஜை அறையில் வச்சிடணும். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து பூஜை அறையில் வைக்க வைக்க உங்கள் வீட்டில் நேர்மறை சக்தி வந்து அதிகரிக்கும். மகாலட்சுமி எப்பவும் வந்து உங்கள் வீட்டில் நிலையாக இருப்பாங்க. இந்த மாதிரியும் பயன்படுத்தலாம். இல்லை வெட்டி வேரை மாலையாக கட்டி உங்களுடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வம் இவங்களுக்கு கூட நீங்கள் வந்து போடலாம். இந்த மாதிரி செய்கிறனால உங்களுக்கு நிச்சயம் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனோட மகாலட்சுமியின் அனுகிரகம் வந்து இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு வந்து எழுதி அனுப்புங்க. கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு வந்து பதில் அளிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.